வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய வனிதா. இது ஒரு சிறுகதை. 7 அத்தியாயங்கள் தான். அத்தியாயம் 1. காலையில் வீட்டை விட்டு கிளம்பும்போது லேசாக ஆரம்பித்திருந்த தலைவலி இப்போது அதிகமாகி விட்டிருந்தது. அவளுக்கு சாதாரணமாக சத்தம், கூச்சல், குழப்பம் முதலியவை பிடிக்காதவை. வேலை செய்யும் இடத்தில் சத்தத்திற்கு குறைச்சல் இருக்கவில்லை. அவள் இருந்த அலுவலக அறையில் 10 தட்டெழுத்து எந்திரங்கள். அவை எழுப்பிய சத்தத்துடன் பக்கத்தில் புதிதாக உருவாகி கொண்டிருந்த 5 அடுக்கு மாடி கட்டிடத்தில் வேலை செய்த ஆட்கள் போட்ட கூச்சல், மின் இணைப்புக்காக சுவற்றை துளைத்து கொண்டு இருந்த எந்திரம் செய்த ஓசை. வீட்டிலே புறப்படும் முன் தினமும் ஒரு முக்கிய காரியம் போல அவள் மனதை வேண்டுமென்றே குழப்பிவிட்டு நாள் முழுவதும் அவளை சஞ்சலத்தில் தவிக்கவிட்ட உறவினர் கூட்டம். குடையை மறந்துவிட்டு பஸ் நிலையத்திற்கு எரிக்கும் வெயிலில் நடந்து வந்ததின் விளைவு எல்லாம் சேர்ந்து கொண்டதும் அவளுக்கு மண்டை பிளக்கும் அளவு தலைவலி வந்ததில் வியப்பில்லை. மேசை இழுப்பறைக்குள் கைவசத்தில் வைத்திருந்த தலைவலி மாத்திரை ஒன்றை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள். அலுவலக பையன் அவளுக்காக கொண்டு வந்து வைத்திருந்த தண்ணீர் டம்ளரிலிருந்து ஒரு வாய் தண்ணீரை அத்துடன் விழுங்கினாள். அவள் வேலை செய்த கைலாசம் சகோதரர்கள் நிறுவனம் நகரத்திலேயே மிக பிரமாதமான ஒரு மருந்து பொருள் விற்பனை நிறுவனம். தோல் பதனிட, சுவற்று சாயத்துடன் கலக்க, துணிகளுக்கு சாயமேற்ற, பரிசோதனை சாலையில் உபயோகிக்க என்று பலவித மருந்து பொருட்களை மொத்த விற்பனை செய்யும் பிரபல வியாபார நிறுவனமாக விளங்கியது. கைலாசம் சகோதரர்கள் நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன் இடித்து புதிதாக கட்டி முடித்து விட்டிருந்த 5 அடுக்கு மாளிகையில் நிறுவனம் இயங்கிக் கொண்டிருந்தது. கீழ்ப்பகுதியில் மருந்து பொருள் சேமிப்பு கிடங்கு இருந்தது. முதல் 2 தளங்களில் மொத்த வியாபார கடைகள், மற்ற தளங்களில் அலுவலகங்கள். 5வது மாடியின் மேலே டைரக்டர்களின் குழு குழு அறைகள். கைலாசம் சகோதரர்களின் மருந்து பொருள் விற்பனை நிறுவனம் பிராட்வே பகுதியில் வலது பக்கமாக ஓடிய ஒரு சந்திற்குள் அமைந்திருந்தது. அந்த குறுகிய சந்திற்குள் காலை வேளை கால் வைக்க முடியாத போக்குவரத்து, சாமான்களை நிரப்பிக்கொண்டு திணறியபடி நகரும் லாரிகள், மனிதர்களை சுமந்து படபடக்கும் ஆட்டோக்கள், இடை புகுந்து கத்திரிக்கோல் வெட்டாக மறையும் சைக்கிள் ரிக்ஷாக்கள், இவைகள் நடுவே அலுவலகம் விரையும் மனித கூட்டம். மழை நாட்களில் சொல்ல தேவையில்லை. சேரும் சகதியுமாக காலை வைக்க கூசும் அளவுக்கு ஒரே அழுக்கு மயம். அந்த அழுக்கு தெருவுக்குள் தான் கைலாசம் சகோதரர்களின் படகு கார்கள் மிதந்து வந்து அவர்களை இறக்கிவிட்டு போய் ஓரமாக நின்றன.
முதலாளியை சகித்து கொள்ள முடியும் என்றால் ஊழியர்கள் தெருவின் அசிங்கத்தை பற்றி அளக்க முடியுமா? வனிதாவின் தந்தை ஒரு பழைய விவரம் சொல்வது உண்டு. நகரத்தின் சந்துகளில் குப்பை தொட்டிகளில் இருந்த காகித பொறுக்கி ஒரு மனிதன் பெரிய கோடீஸ்வரன் ஆகிவிட்டானாம். அவனது பரம்பரை இப்போது அச்சடிக்கும் காகித வியாபாரத்திலே பெருத்த புள்ளியாக இருக்கிறார்களாம். வனிதாவுக்கு அந்த வேலை தேவையாக இருந்தது. அந்த அலுவலகத்தின் கணக்கு வழக்கு பகுதியில் அவள் தலைமை அலுவலரின் உதவியாளராக பணிபுரிந்து கொண்டிருந்தாள். வேலையில் சேர்ந்து வருடம் 3க்கு மேலாகிவிட்டதால் வேலை நிரந்தரமாக்கப்பட்டதுடன் சில சலுகைகளும் கிட்டியிருந்தன. தலைமை அலுவலர் இன்னும் கொஞ்ச காலத்திற்குள் ஓய்வு எடுத்துக்கொண்டதும் அவரிடத்தை அவள் அடையும் வாய்ப்பு இருந்தது. உத்தியோக உயர்வுடன் கணிசமான சம்பளமும் கிட்டும் என்ற நம்பிக்கை. மாதம் அவள் வீட்டுக்கு கொண்டு வந்த 1050 ரூபாய்கள் குடும்ப செலவுக்கு தேவையாக இருந்தது. என்றாலும் வீட்டிலே அத்தனை பேரின் முணுமுணுப்பும் அதிகரித்ததை ஒழிய குறையவில்லை. பெண்கள் வேலைக்கு போக புறப்பட்டுவிட்டால் வேலை செய்யும் இடத்தில் மன அமைதியும் செய்யும் தொழிலை பற்றி மனதில் திருப்தியும் தேவை. அதே போல வீட்டிலும் அமைதியும் அவசியம். இரண்டும் இல்லாவிட்டால் அப்பப்பா வாழ்க்கை நரகமாகிவிடும். பக்கத்து கட்டடத்தில் ஆட்கள் இரைச்சலிடுகிறார்கள், தட்டெழுத்து எந்திரங்கள் படபடக்கின்றன என்று சத்தத்தை பற்றி மட்டுமே தான் அவள் அலுவலகத்தை பொறுத்தவரை குறை கூற முடியும். அவளது தலைமை அதிகாரிகள் அன்புடன் பண்புடன் நடந்து கொண்டதால் அங்கு வேறு பிரச்சனைகள் இல்லை. தலைமை அலுவலர் ஓய்வு எடுத்துக்கொண்டதும் அவளுக்கு அவர் உபயோகித்த ஏசி அறை தரப்படும். அப்போது டைப் எந்திரங்களின் ஓசை பற்றி கவலை இல்லை. அலுவலக பையன் அம்பலவாணன் முகமெல்லாம் வியர்க்க உள்ளே ஓடி வந்தான். ஹோட்டலில் ஒரே கூட்டம். சூடாக தோசையும் காஃபியும் வாங்கி வர காத்திருந்தேன். மன்னிச்சுக்கோங்க அம்மா. பற்கள் அனைத்தையும் காட்டியபடி தோளில் தொங்கிய பிளாஸ்கையும் தோசை பொட்டலத்தையும் மேஜை மீது வைத்தான். மீதி சில்லறையை அவன் எண்ணி கொடுத்த போது அதிலிருந்து ஒரு 50 பைசாவை அவனிடம் நீட்டினாள் வனிதா. அம்பலம், நீ காஃபி வாங்கி சாப்பிடு என்றாள் அன்புடன். உடலை கோணி மிகவும் கூச்சத்துடன் அந்த பணத்தை அவன் எடுத்துக்கொண்டான். தண்ணீர் கொண்டு வா, வெற்றிலை பாக்கு வாங்கி வா அம்பலம், ஒரு முழம் மல்லிகை சரம் வாங்கிட்டு வந்துடு. நேரே பஸ் பிடிக்க ஓடணும். பூ கொண்டு வராட்டி எங்கள் வீட்டு அம்மாவுக்கு கோபம் வந்துடும். இப்படி அலுவலகத்திலே எல்லோரும் அவனை துரத்தி கொண்டே இருப்பார்கள். யாரும் சற்றென்று 50 பைசாவை தூக்கி தந்து விட மாட்டார்கள்.
தீபாவளி பொங்கல் போது ஒட்டுமொத்தமாக இனாம் கொடுக்குறோம். பிடிக்கு பிடி நமச்சிவாயம்னு ஒவ்வொன்றுக்கும் கொடுக்க முடியுமா என்பார்கள். ஆனால் வனிதா அம்மாவுக்கு தான் எத்தனை தாராள மனம். அம்பலம், உன் அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலைன்னு சொன்னியே, மருந்து வாங்க பணம் இல்லையா? இந்தா வச்சுக்கோ என்று ஒரு தடவை 10 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தாங்க. தங்கச்சிக்கு வாங்கின துணியை தைக்க வசதி இல்லையா? என்ன பம்பளம், தைய குளித்தானே, இந்தா 3 ரூபாய் என்று பல தடவை பல விஷயங்களுக்கு உதவி இருக்கிறாங்க. அவங்களுக்கு அன்றாடம் பகல் வேலை உணவை ஹோட்டலிலிருந்து வாங்கி தர கூலி வாங்குவது நியாயமா? அம்பலம் என்ன யோசிக்கிற? போய் என்ன நினச்சிட்டு காஃபியோ டீயோ கிடைக்கிறது வாங்கி சாப்பிடு. அவனை அனுப்பிவிட்டு கை கழுவும் பீங்கான் அருகே சென்று முகத்தை கழுவி முடியை திருத்தி கொண்டு வந்து உட்கார்ந்தாள். தலைவலி குறைந்து விட்டிருந்தது. அதற்கு பதில் பசி வயிற்று குடைய தொடங்கியது. தோசை பொட்டலத்தை பிரித்து மேஜை மீது பரத்தி வைத்தாள். அம்பலவாணன் சூடாகத்தான் தோசையை வாங்கி எடுத்து ஓடி வந்திருக்கிறான். இன்னமும் அதன் சூடு ஆறவில்லை. சிவப்பு ஒரு அழகு, சூடு ஒரு ருசி என்பார்களே, அது எத்தனை உண்மை. அந்த சந்திற்குள் இருந்த அந்த ஹோட்டல் தெருவை போல மிகவும் அழுக்கு பிடித்ததுதான். ஆனால் சூடான தோசையை பிட்டு காரமான சட்னியில் தோய்த்து பசியை அடக்க விழுங்கிய போது தோசை நாக்குக்கு ரொம்பவும் ருசித்தது. காஃபியை குடித்துவிட்டு எழுந்த போது அப்பாடா என்ற ஒரு நிம்மதி. இந்த நிம்மதிக்கு ஒரு பிடி சோற்றுக்குத்தானே எல்லோரும் பாடுபடுகிறார்கள். இந்த ஒரு நிம்மதியையும் குலைக்க அவளது புக்ககத்து உறவினர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்களே, என்ன விபரீதம் என்று எண்ணியபடி இலைச்சுருளை குப்பை கூடையில் போட்டுவிட்டு பிளாஸ்கை கழுவி கொண்டு வந்து அலமாரி தட்டில் வழக்கமான இடத்தில் வைத்துவிட்டு இருப்பு கொள்ளாது அலுவலக அறையை அளந்தாள். ஜன்னல் அருகே தெரிந்த பாதி நிலையில் இருந்த அந்த கட்டிடத்தை எட்டி பார்த்தாள். இடுப்பிலே 2 வயது குழந்தையை அணைத்து கொண்டு தலை சுமாட்டின் மீது செங்கலை குவியலாக கொண்ட இரும்பு சட்டியை தூக்கி கொண்டு கொத்து வேலைக்கு உதவிய ஒரு சித்தால் நடப்பதை பார்த்தாள். சீக்கிரவா, அண்ணன் நடை போடுகிறாயே, எரிச்சலுடன் கத்தினார் சுவரை எழுப்பி கொண்டிருந்த கொத்தனார். அவள் வேகமாக நடந்தாள். கல் தவறி இரும்பு சட்டியில் இருந்து அவள் அணைத்து கொண்டிருக்கும் குழந்தை தலையில் விழுந்து விட்டாள். பக்கென்ற உணர்வில் வனிதா ஆடிப்போனாள். வயிற்றில் 10 மாதம் சுமந்தவள் இப்போது இடுப்பிலே சுமந்து கொண்டு தலையில் ஒரு சுமையை தாங்கி கொண்டு உழைக்க வேண்டி உள்ளது. அப்படி உழைக்காவிடில் வீட்டு அடுப்பில் சோறு கொதிக்காதே. பெண் என்று பிறந்துவிட்டால் மிக பிழை இருக்குதடி தங்கமே தங்கம். பாரதி சொன்னது எத்தனை உண்மையான வாக்கு. பெண் ஒருத்தியின் உரத்த குரல் அவளது சிந்தனையை கலைத்தது. செந்தாமரை, பச்சை புள்ளையை தூக்கிட்டு நீ ஏன் கல் சுமக்கிற? அது கண்ணிலே தூசி ஏதாச்சும் பட்டுட்டா? நான் தான் சோத்து கூடையை ஓடி வரேன்னு சொன்னேனே. அதட்டி கொண்டு நரைத்த பாட்டி தலையும் அழுக்கான சேலையும் கிழிந்த ரவிக்கியுமாக தென்பட்ட ஒரு வயதான பெண் கைகளை நீட்டி குழந்தையை வாங்கி கொண்டாள். அத்தை, உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அந்த மூலையில சோத்து டப்பா வச்சிருக்கேன். நீங்கள் ஒரு வாய்ஸ் போட்டுக்கிட்டு இதுக்கும் கொஞ்சம் ஊட்டி விடுங்க. ஆச்சு, ரெண்டு சுமையோட நானும் கை கழுவிக்கிட்டு வந்துடுறேன். உங்கள் மகனும் வந்துடுவார் என்றாள் அந்த சித்தாள். இதை பார், நாளையிலிருந்து இந்த சோத்து கூடு வேலையை நான் விட்டுட போறேன். பச்சை குழந்தையை இந்த வெயிலிலே போட்டு வாட்டி அப்படி வயிறு வளர்க்காட்டி நமக்கு என்ன கொள்ளை? நமக்கு இந்த சின்ன பிள்ளைத்தானே சொத்து சுகம் எல்லாம். வாடா என் ராசா, உங்க ஆத்தா வல்லாதவடா, உன்னை என்கிட்ட பார்த்துக்க விடாமல் வேலை செய்கிற இடத்துக்கு கொண்டாந்துட்டாலே. தப்பு தப்பு தப்புடா கண்ணா. கொஞ்சம் இப்படி அம்மனமாக இருந்த அந்த பச்சை குழந்தையை பாட்டி அணைத்து முத்தமாறி பொழிந்து சீராட்டினாள். வனிதாவின் கண்கள் பணித்து போயின. மிக வசதியாக வாழும் பணக்காரர்களுக்கு குழந்தையை பராமரிக்க ஆயாக்களை அமர்த்தி கொள்ள கட்டுப்படியாகிறது. அடுத்த நாள் சோத்துக்கு அவதிப்படும் பரம ஏழையின் மனதிலே அன்பு நிறைய இருக்கிறது. அவர்களால் குழந்தைகளை பத்திரமாக பாதுகாக்க முடியுமா? வனிதா வசதியான பணக்காரர் வீட்டில் பிறந்திருக்க வேண்டும். இல்லாவிடில் பரம ஏழையான அந்த சித்தால் செந்தாமரை போன்ற கூட்டத்திலே பிறந்து ஆளாகி இருக்க வேண்டும். இந்த இரண்டும் கெட்டான் நடுத்தர குடும்பத்திலே வந்து பிறந்து அவள் எத்தனை சித்திரவதைப்படுகிறாள். சித்தால் செந்தாமரையின் குழந்தையை பாட்டி கொஞ்சுவதைக்கான அவள் மனம் வேதனையில் குமுறியது. தொட்டிலிலே பசியுடன் கத்தி கொண்டிருக்கும் அவள் குழந்தைக்கு மாமியார் பால் புகட்டி இருப்பாளோ? நடக்க ஆரம்பித்து விட்டான் மோகன். தத்தி தத்தி நடக்கும் அவனை வீட்டோடு சும்மா இருக்கும் அவள் நாத்தி கல்யாணத்திற்கு காத்திருக்கும் பெண் மீனா கொஞ்சம் பார்த்து கொள்வார்களா? கூட்டு குடித்தனத்தினால் சில குடும்பங்கள் பலனடைகின்றன. அவளை பொறுத்தவரை கூட்டு குடித்தனத்தில் சிக்குண்டு அவளும் அவள் கணவனும் குழந்தை மோகனும் அவதிப்படுகிறார்களே. குழந்தையின் நினைவு கண்களில் நீரை பொங்க செய்து கன்னத்தில் கோடிடவே சற்றென்று கைக்குட்டையால் துடைத்து கொண்டாள். அலுவலகம் ஆரம்பிக்கும் நேரம். அழுது கொண்டு நிற்பதை யாராவது கண்டுவிட்டால்? தனது இருக்கையில் வந்து உட்கார திரும்பிய போது தொலைபேசி கனகனத்தது. அவளது மூத்த சகோதரி மங்களா அண்ணா நகரில் அமோகமாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். பஸ்களின் முடிவான நிறுத்தத்திற்கு கொஞ்சம் தூரத்தில் அழகான ஒரு பங்களாவில் கணவன், குழந்தைகள், மாமியார், மாமனார் என்ற கூட்டு குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவள். அவளை தொலைபேசியில் அழைத்தாள். வனிதா, நீ வீட்டுக்கு போவதற்கு முந்தி இங்கே வந்துட்டு போ. என் நாத்தனார் சியாமலா பிரசவத்துக்கு வந்திருக்கிறாள். உனக்கும் உங்க வீட்டிலே உள்ளவங்களுக்கும் என் மாமியார் சொல்ல சொன்னாங்க. மங்களா வீட்டில் ஒரு சின்ன சங்கதி என்றாலும் அவள் கட்டாயம் போய் கலந்து கொள்ள வேண்டும். என் மாமியார் நீ வராததை பற்றி வருத்தப்பட்டாங்க. உன் அப்பா அம்மா மதுரை பக்கத்திலே கிராமத்திலே இருக்கிறாங்க.
எதுக்கெடுத்தாலும் ஓடி வர முடியாது. பக்கத்தில் இருக்கிற உன் தங்கச்சியும் அவள் புருஷனும் வந்துட்டு போயிருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இதை பார் வனிதா, உன் மாமியார் ஓரத்தி கொழுந்தன் இவங்க யார் வந்தாலும் வராட்டியும் அக்கறை இல்லை. உன் கணவருக்கு வர ஒழியவில்லை என்ன ஆனாலும் பரவாயில்லை. அம்பத்தூர் தொழில் பேட்டையில் இருந்து அவர் வர நேரம் ஆகுது என்கிற. சரி போகட்டும், ஒத்துக்கிறேன். பிராட்வேயில் இருக்கு உன் அலுவலகம். அது முடிஞ்சதும் ஒரு பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தால் என் வீட்டுக்கிட்டே தான் டிப்போ. ஒரு நடை எட்டி பார்த்துட்டு போகலாம் இல்லையா? மங்களா மூத்தவள், பணக்காரி என்ற இரு தகுதியிலும் தங்கையை அலுவலக தொலைபேசியில் அழைத்து அதட்டினாள். உன் நாத்தி சியாமலா எப்போ வந்தாலாம்? நேற்று சாயங்காலம் பிருந்தாவனில் வந்தாள். நிறை மாசம். இப்போ அப்போன்னு இருக்கச்சே தான் அவள் வீட்டிலே அனுப்பியிருக்காங்க. என் கணவர் தான் கூப்பிட்டுக்கிட்டு வந்தார். எதுக்கு நீ வந்து பார்த்துட்டு போ, என் மாமியார் சந்தோஷப்பட்டுக்குவாங்க. உன் மாமியார் மகிழ்ச்சி அடைவாள். நான் நேரம் கடந்து வீட்டுக்கு வருகிறதை பார்த்து என் மாமியார் தகராறு செய்வாங்களே சொல்ல நாக்கு துடித்தது. என்ன யோசிக்கிற? அதட்டினாள் மங்களா. ஒன்றுமில்லை, வந்துடுறேன், கவலைப்படாதே. தொலைபேசி தொடர்பை துண்டித்தாள்.